வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைத்தளங்களில் படித்த ஒரு நல்ல பதிவு, அதாவது நாம் எப்படி எளிமையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றிய வாழ்வியல் குறிப்பு. எளிமை எளிமைங்கிறதுக்கும் ஏழ்மைங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எளிமைங்கிறது ஒரு அற்புதமான வாழ்க்கை முறையின் வேர்னு சொல்லலாம். அந்த எளிமையை உணர்ந்த ஒருவன் வாழ்வில் அனைத்து வெற்றிகளையும் பெறுவான். எளிமை என்ற சொல்லுக்கு பல பொருட்கள் உண்டு. எளிமைதான் எத்தனை வகை என்று பார்த்தோம்னா, பொருள் எளிமை, நடத்தை எளிமை, செயல்முறை எளிமை, மொழி எளிமை, உணவு எளிமை என்று பல வகை எளிமைகளை சொல்லலாம். ஒருவர் பெரும் செல்வந்தராக இருப்பார், ஆனால் தன்னுடைய செல்வ பகட்டை வெளிப்படுத்தவில்லை என்றால் அதற்கு எளிமை, அவர் எளிமையின் சொந்தக்காரர்னு சொல்லலாம். அவர் சாதாரண தட்டில் தான் சாப்பிடுவார். அவருக்கு தெரியும், வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாலும் சாதாரண தட்டில் சாப்பிட்டாலும் உண்பது உணவை தானே தவிர தட்டை அல்ல. அந்த தங்கத்தட்டை சாப்பிடல, அதில் இருக்கிற சாப்பாட்டை தான் சாப்பிட்றோங்கிறத அவர் உணர்ந்திருக்கார். அவர் உடையிலும் எளிமை தெரியும், பயன்படுத்தும் பொருள்களிலும் எளிமை தெரியும். நடத்தை எளிமை என்ன பார்த்தோம்னா, எவரிடம் எளிமையாக பழகக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதோ அது நடத்தை எளிமைன்னு சொல்லலாம். சாதாரண மனிதராக சமுதாயத்தில் கருதப்படும் கீழ்த்தட்டு மக்களையும் தன்னுடைய ஒரு கரம் கோர்த்து பழகும் அனுமதி அளிப்பது, பாகுபாடு இன்றி அனைவரையும் அன்புடன் மரியாதையுடன் நடத்துவது, எப்போதும் எங்கேயும் பொறுமை காட்டுவதுங்கிறது நடத்தையின் எளிமைன்னு சொல்லலாம். செயல்முறைகளில் எளிமை என்பது தன் அலுவலகத்திலும் மற்றும் எந்த செயலிலும் எளிமையாக இருப்பது, செயல் திட்டங்கள் எளிமைப்படுத்துவது, எளிமையான செயல்களையே செய்வதுங்கிறதையும் செயல்முறை எளிமைன்னு சொல்லலாம். எதையும் எவரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தகவல்களை தருவது, சட்டங்கள் மற்றும் நியதிகளை எளிமையாக்குவது, எந்த செயலை செய்தாலும் அவற்றை எளிமைய முறையில் செய்தல், உடலும் உள்ளமும் நலம் பெறும் வகையில் எளிய உணவின் உண்ணுதல், நான்கு அங்கல நாவின் சுவை பசிக்காக ஆறடி உடலை பழடிக்காமல் எளிமை உணவு உண்பது, இறுதியாக ஆனால் மிக முக்கியமாக மொழியில் எளிமை கடைபிடிப்பது. மொழி எளிமை என்பது நாம் பேசும் அல்லது எழுதும் வார்த்தைகளை அனைத்தும் அனைவருக்கும், குறிப்பாக எந்த தகவல்களை யார் பெற்றாலும் மிக சாதாரண அறிவுடைய மனிதர்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இது மொழியில் எளிமை. எளிமை என்பது ஏழ்மை அல்ல, அற்புதமான வாழ்க்கை முறை, வாழ்க்கை வேர். எளிமையாக வாழ்வதன் மூலம் மாசற்ற இயற்கை, நோயற்ற உடல், நிறைந்த செல்வம், போட்டி பொறாமையற்ற சமுதாயத்தை உருவாக்கலாம் என்று சொல்லி ஒரு பதிவு. இந்த காலத்தில் பலர் மிஸ் பண்ணுறது இந்த எளிமை தான்.
நம்ம வாங்கக்கூடிய பொருள்கள்லேருந்து நம்ம வாழ்வின் முறை வரைக்கும் பலர் இந்த எளிமையை கடைப்பிடிக்க தவறுறதுனால தான் பல பேர் இஎம்ஐயில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. பல பேர் அகல காலை வச்சுட்டு கஷ்டப்படுறாங்க. அதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தினால உடல் நலம் கெட்டு மனநலம் கெட்டு ரொம்ப கஷ்டப்படுறதுக்கான காரணம் வரவுக்கு மீறி செலவு மட்டும் இல்லை, அந்த எளிமையை கடைபிடிக்காமல் பகட்டாக இருப்பது, பறைசாற்றுவதுங்கிற ஒரு குணம் நம்மளுக்கு அடிப்படையாக இருக்கிறதுனால அதனால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மாற்றிக்கொள்வோம். எளிமையாக வாழ்வதற்கு நம்மை மாற்றிக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.